அனைவருக்கும் வணக்கம். தமிழ்த்தாயின் தலைமகன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு வாகைப்பூ சூட வரம் கொடுத்த தெய்வம் திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாபிடாரி. ஆலயத்தில் பௌர்ணமி அமாவாசை தினங்களிலே அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக ஜாதக பரிவர்த்தனை முகாம் நடைபெறுகின்றது. தெய்வத்திற்கு, குலதெய்வத்திற்கு வழிபாடு நடத்தப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் அறக்கட்டளை சார்பாக நடத்தப்படுகிறது. பெருமுத்தரையர் பெரிது வந்து ஈயும் என்று கொடை வள்ளல் பரம்பரையில் பிறந்த நாம் தொடர்ந்து ஆலயத்தில் அன்னதானம் நடத்துவதற்கு அவரவர் தங்களால் இயன்ற நன்கொடைகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.